எல்லா விதமான பிரச்சனைகளையும் கடந்து போகிறதுக்கு கற்றுக்குவோங்க. மாயமான இந்த உலகத்தில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நிம்மதியே இருக்காது. உலகத்திலே ரொம்ப ஆபத்தான பயணம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லவங்களாக நடிக்கிறாங்கல்ல அவங்க கூட நம்பிக்கையோடு நம்ம பயணிக்கிறது தான். பலவிதமான வலிகளையும் கடந்து தன்னம்பிக்கையோடு வர்ற ஒரு புன்னகையை விட பேரழகு வேறு எதுவுமே இல்லை. அழகுன்றது ரசிக்கிறதுக்கு மட்டும்தான். அன்பு மட்டுமே போதும் அழகாக வாழ.
எண்ணற்ற சோகங்களை என் எண்ணத்தில் ஒளித்து வைத்து சிரிப்பை கொண்டு உலகை உலா வருகிறேன். சோகங்கள் என்னை இறுக்கி பிடிக்கும் போதெல்லாம் கத்தி அழ நினைத்து வாய் பொத்தி அழுகிறேன். என் கண்ணீர் கூட பிறரை கஷ்டப்படுத்த வேண்டாம் என.
எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் ஆகாயத்தில் புதைக்க மாட்டாங்க. ஏழையாக வாழ்ந்தாலும் புதைக்காமல் விட மாட்டாங்க. எவ்வளவு தங்கத்தில் படுத்து புரண்டாலும் சரி, பாயில் படுத்து உருண்டாலும் சரி, கடைசியாக புதைக்கப்படுறது என்னவோ மண்ணில் மட்டும்தான். ஒவ்வொரு சக மனுஷனும் ஒரு புத்தகம்தான். அவன்கிட்ட நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதிலிருந்து நாம் எதை எடுத்துக்கிறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது.
அப்பாவோட வருமானத்தை சுலபமாக அனுபவிக்க மகனுக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனா அதே சுதந்திரம் அதே மகன் சம்பாதிக்கும் போது அதே அப்பாக்கு கிடைப்பதில்லை.
எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவில் நான் இல்லாமல் போகிறப்ப தான் என்னோடய அருமை புரியும்னு சொல்கிற வார்த்தைக்குள்ளே தான் ஏகப்பட்ட ஏமாற்றமும் பல எதிர்பார்ப்புகளோட நிராகரிப்புகளும் இருக்கும்.
பிறந்த வீட்டை விட இங்கே உனக்கு என்ன குறைச்சலன்னு எந்த பொண்ணையும் பார்த்து கேட்டுறாதீங்க. பிறந்த வீட்டில் இருந்த சந்தோஷத்தை கேட்டால் உங்களால் நிச்சயமாக வாழ்க்கை முழுவதும் அந்த சந்தோஷத்தை கொடுக்கவே முடியாது.
நீ என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் உனக்காக நான் இருப்பேன், உன்னை நான் நேசிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிற இந்த அன்பு தான் என்னால் உனக்கு தர முடிஞ்ச ஒரே தண்டனையாக நான் நினைக்கிறேன். ஒரு பொண்ணு வாயை திறந்து பேசவே கூடாதுன்னு சொல்கிற சமூகத்தில் பெண்ணியம் பேசிட்டு தெரிகிற எல்லா பொண்ணுமே திமிரு பிடிச்சவளாகவும் ஆணவக்காரியமாக தான் தெரிவாங்க.
மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி பேச தெரியவில்லையே என்ற ஆதங்கமும், பேசுவதெல்லாம் தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்ற கோபமும் இங்கு பல மனிதர்களின் மௌனத்திற்கு காரணம். உண்மையில் நேசிப்பவரால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்.
அன்பை காட்டி வளர்த்தவர்களை அன்புக்காக ஏங்க விடாதீர்கள். பண்பை தந்து வளர்த்தவர்களை ஒரு சோற்று பருக்கைக்காக கையேந்த விடாதீர்கள். முதிர்ந்த குழந்தைகள் நம் பெற்றோர்கள். அவர்கள் ஆயிரம் குற்றங்கள் செய்தாலும் அனுசரித்து வாழுங்கள்.
உன் பேரழகில் ஒட்டிக்கொண்டு தானும் அழகி என்று பெயர் வாங்கிக் கொள்கிறது அந்த பொல்லாத ஜிமிக்கி கம்மல்.